சார் அந்த கன்னில் சார் வந்து பேனை சொன்னாங்க சார் அது இல்லாமல் அந்த கண் கண் எடுக்கிறாரா சார் எங்கேயாவது அந்த கன்னால் பார்வை இல்லாதவர்னு அர்த்தம் தமிழில் அதுக்காக தான் ரொம்ப தமிழில் போய் ஒரு நல்ல டைட்டில் வைக்கணும்னு பார்வை இல்லாத ஒரு அந்த கண் வச்சுருக்கோம் அந்த கண்ணெல்லாம் இல்லை நம்ம ஆக்ஷன் சாராக பார்த்தோம் கண்ணு தெரியாதவங்க பயங்கர ஃபாஸ்ட்டாக கார் ஓட்டின படம்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் வந்துருக்குது நிறையா நிறைய ஆக்ஷன் இருக்கு இந்த படத்தில் சந்தர் கணிசானும் பிரசாந்தும் பயங்கரமாக ஃபைட் பண்ணிருக்காங்க சார் சார் சந்தர்கணி சார் கார்த்திக் சார் இப்படி நிறையா இந்த படத்துலேயே நான் கோட்டை பற்றி கேட்க வேண்டான்ட்டாரு அதனால இவங்க எல்லாரும் விடயும் நீங்க எப்போதும் நீங்கள் வந்து ஸ்டார் நைட்டுனா கூட நிறையா நடிகைகளோடு தான் போவீங்க ஒரு பீரியடு நடிகைகளின் நாயகன் இப்போ நாயகர்களின் நாயகனாகவும் ஆகிருக்கிறதுக்கு காரணம் என்ன ரொம்ப நன்றி சார் கேட்கவே நல்லா இருக்கு இப்போ வந்து என்னன்னா குடும்பமாக எப்பவுமே இருப்போம் இல்லையா ஃபேமிலி ஸோ அது வந்து நாயகன் நாயகலாம் கிடையாது ஒன் அஸ் அ ஃபேமிலி இப்போ இந்த அந்தங்க நீங்கள் இந்த அந்தங்கன்னு என்டையர் ஃபேமிலியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இந்த மேடை வந்து எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் அனைவரும் இங்கே உட்கார்ந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இட்ஸ் ஒன் மோர் டைம் நம்ம எல்லோரும் ஒரே இடத்துல இருக்கும் அது தேங்க்ஸ் டூ யூ அண்ட் தேங்க்ஸ் டூ பிரெஸ் அண்ட் த மீடியா அண்ட் வெரி ஹாப்பி தட் அந்த கமிங் ஆன் ஆகஸ்ட் நைன் யூ பிரசாந்த் சார் முதல் தடவையா நான் கண் பார்வையிட்டாரா நடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறோம் ஆணழகன் சொல்லலாம் கூட உங்களை வந்து அந்த பார்வையற்றால் பார்க்க முடியாது நீங்கள் இந்த இதில் நடித்ததில் வந்து அவங்களோட கஷ்டங்கள் என்ன பார்த்துக்கிட்டீங்க என்னென்ன பிரச்சனைகள் தேங்க்யூ பினேஷ் சார் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் எப்படின்னா இப்போ நம்ம தெரியாது நம்ம வந்து கண்ணை மூணுங்களே இருட்டிடும் ஓகே அப்போது ரைட் இது இப்போ எங்கே எந்த பொருள் எங்கே இருக்குது தேடலாம் பட் கண்ணை திறந்துக்கிட்டு நடிக்கணும் உங்களையும் நம்ப வைக்கணும் எனக்கு பார்வை தெரியல எல்லாமே கண்ணு மொழி தெரியுது ஸோ அது எப்படி அதை மீறி ஒரு ஒரு ப்ளைண்டாக நடிக்கிறது இட் வாஸ் அ டிஃபிகல்ட் ஜாப் பட் நான் அவ்வளோ தூரம் நல்லபடியாக பண்ணியிருக்கேன்னா அது காரணம் வந்து என்னோட இயக்குனரும் என் கூட நடித்த சக நடிகர்கள் தான் இவங்க தான் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க இவங்க ஐயா இருக்குறது இப்போ இவங்க இருந்துருக்காங்க பிரியா இருக்காங்க வனிதா மேடம் தனியாக இருந்திருக்காங்க ஸோ அந்த மாதிரி எவ்ரி ஒன் இஸ் மீன பார்ட் ஆஃப் மீ அண்ட் தி மேட் ஷூர் ஐ டெட் அ குட் ஜாப் சார் ஒரு கேள்வி உங்களுக்கு எஸ் சார் சார் ட்ரைடர் பார்த்தாப்போ ஒரு டவுட் ஒன்று வந்தது படம் ஃபுல்லாக நீங்கள் பிளைண்டாக நடிக்கிறீங்க பட் அந்த மியூசிக் சில ஸ்டில்ஸ் போடும்போது நடுவில் ஒரு ஸ்டில் உங்களுக்கு இருக்குது அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்போ ஆனந்தம் வந்து உங்களை பார்க்குறாங்க அப்போ வந்து உங்களை டவுட்டாக பார்க்குறாங்க உங்களுக்கு கண்ணு தெரியுமா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா அது ஒரு சஸ்பென்ஸ் அந்த சீனில் இருக்குது அதை பற்றி சொல்லுங்க இது நான் பதில் சொல்லலாமா ஆ சொல்லுங்கள் சார் படம் ஃபுல்லாக இதை மாதிரி நிறைய சஸ்பென்சஸ் இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டவுட் வரும் இவர் கண்ணு தெரியுமா தெரியாதா இதுதான் படம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு கொஸ்டின் அதுதான் படமே இப்போது இப்போ இவர் சாரே வந்து பிரசாந்தை மீட் பண்ணும்போது அவரெல்லாம் பல ஆங்கிளில் பார்த்துருக்கேன் அவரை கண்ணு தெரியுமா தெரியாதா இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே ஒரு ஒரு சீன் முடிஞ்சு அடுத்த சீனுக்குள்ளே போகும்போது அந்த டவுட் வரும் அதை நம்ம வாலண்டியாக கிரியேட் பண்ணியிருப்போம் வாண்டடாக அதுதான் படத்தினுடைய இன்ட்ரெஸ்டிங் சோர்ஸு பிரசாந்த் சார் நீங்க விஷுவலி சேலஞ்சா பண்றதுக்கு ஏதாவது ஹோம் ஹோம்ஒர்க் ஏதாவது பண்ணீங்களா எப்படி ஃபுட் ஸ்டெப் இது பண்ணுவோம் நிறைய விஷயங்கள் இருக்கு உதாரணத்துக்கு ஸ்டிக் வச்சு நடக்கும் போது அந்த நீங்க பிளைண்ட பாத்தீங்கன்னா பி ஹேவிங் அ வாக் ரைட் க்ளா வைக்கும் போது லெஃப்ட் ஸ்டிக் வரணும்னு அங்கேருந்து இன்க்ளூடிங் பிளேயிங் த பியானோ இந்த பியானோ வாசிக்கும்போது போது ஹவு தே நோ விச் இஸ் த மிடில் கார் மிடில் சி அந்த கையை வச்சுட்டு தில் ஸ்கேன் த என்டையர் கீபோர்ட் அண்ட் தென் தில் கம் டு த மிடில் சி ஸோ அவங்களுக்கு பார்வை இல்லாதனால தான் இட் கோத் சென்சஸ் அவங்க காதும் உங்கள் கை தான் ஐஸ் ஃபார் தன் ஸோ இது ஒவ்வொரு விஷயமே இது மாதிரி நிறைய விஷயங்கள நான் பார்த்து அவர் ஃபாலோ வேணும் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் ஸோ அது எனக்கு ஒரு நல்ல புது அனுபவமாக இருந்தது அண்ட் ஐ ரீலி அப்ரிஷியேட் ஒரு பார்வை இல்லாதவங்க எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க என்னால் உணர முடிஞ்சது அண்ட் ஐ ரீலி விஷ் யூனோ தட் நோ மென் இஸ் பார்ன் பிளைண்ட் யாருமே வந்து ஆகக்கூடாது பட் இட்ஸ் சச் அ வெரி யூனோ டீப் ஃபீலிங் பட் இந்த படத்தில் ஏபிள் டு அவர் எக்ஸ்பீரியன்ஸ் திஸ் அண்ட் தேங்க்ஸ் டு மை டைரக்டர் ஃபார் மேக்கிங் பி அ பார்ட் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் சார் ரீமேக்ஸ்ன்னும் போதே டென் டு ஹாவ் கம்பாரசன்ஸ் அதுவும் இந்த படம் எல்லா லாங்குவேஜ்லையும் வந்தாச்சு டாப் ஸ்டார்ஸ் பண்ணியிருக்காங்க ப்ளஸ் இது ஒரு அவார்ட் வின்னிங் ஃபிலிமும் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லேயும் எல்லாத்துலேயும் இருக்குது ஸோ இதெல்லாம் இருந்தும் நீங்கள் இப்போ வரும்போது வாட் டிஃப்ரெண்ட் யோ பண்ண ஸ்ட்ரைக் ரெண்டாவது அந்த கம்பேரிசன்ஸ் அதுக்கு தயாராக சார் இப்போது தெரிஞ்சதான் நம்ம இறங்கிருக்கோம் ஒன்று ரெண்டாவது வந்து ரீ ரீமேக் ரீமேட் ஃபிலிம் அண்ட் மூணாவது இந்த படம் யார் பார்த்தாலும் இட்ஸ் பி லைக் அ வாட்சிங் அ ஃப்ரெஷ் தமிழ் ஃபிலிம் ஒரு புது தமிழ் படமாக தான் இருக்க தவிர்த்து ஒரு ரீமேடோ ரீமேக்கில் இருக்க தெரிய இருக்காது காரணம் வந்து அகைன் நான் எக்ன சொல்லி நான் சொன்ன மாதிரி இட்ஸ் மை ஸ்டார்ஸ் ஒவ்வொருத்துமே வந்து பெஸ்ட் ஸ்டார்ஸ் இந்த இண்டஸ்ட்ரி அவங்க அதே ப்ராட் இருந்து நோ தேர் ஓன் பெர்சோனாக இன்ட்டு கேரக்டர் அவங்க வந்து இதை மேட் ஷூர் எவ்ரி கேரக்டர் ஸ்டாண்ட்ஸ் பிகர் அண்ட் ஆல்சோ மை இன்னும் க்ரூ த கேமராமேன் சார் யார் எல்லாருமே இது மேட் ஷோ த மூவிஸ் லுக்கிங் பிகர் அண்ட் மை டேரக்டர்ஸ் மேட் ஷோ த எவ்ரி ஃப்ரேம் இஸ் பெக்டாகுலர் அதனால் வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது யூ வில் இன் இன்னும் இன் பீ யூ வில் பி இன் ஃபார் அ பிக் ட்ரீட் ஸோ தேங்க்யூ பிரசாந்த் அவர்களுக்கு இந்த கேள்வி நீங்கள் நிறைய படங்கள் வெரைட்டி அழகாக பண்ணியிருக்கீங்க பட் இந்த படம் வந்து ஆயுஷ்மான் குரோனா ஹிந்தியில் பண்ணியிருக்காரு ஸோ அவர்கிட்ட ஏதாவது சில விஷயங்கள் இன்ஸ்பயர் ஆகி இந்த கேரக்டர் டெவலப் பண்ணிருக்கீங்களா ஏன்னா உங்க நடிப்பில் நிறைய அழகான படங்கள் பார்த்துருக்கோம் ஸோ ஆயுஷ்மான் குரானா ஹிந்தி சூப்பர் பண்ணிருப்பாரு ஏதாவது சில விஷயங்கள் அவர் நடிப்பில் பார்த்து நீங்க ஆட் பண்ணிக்கிட்டீங்களா எவ்ரி ஆக்டர் பிரிங்ஸ் இஸ் பெஸ்ட் டு கேரக்டர் ஸோ அதை பார்க்கும்போது நல்ல விஷயம் நான் கேட் அது அப்சார் பண்ணியிருப்பேன் பெட்டர் டூ டெஃபினி பெட்டர் இட் ஸோ பிரியா நீங்கள் வந்து பிரசாந்த் அவர்கள் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க பார்த்திருப்பீங்க நடிக்கும்போது ஒரு ஃபேன் கேளா ஃபீல் பண்ணீங்களா இல்லை ஒரு ஃபீல் ஆக்ட்ரஸா பிரியா நான் கண்டிப்பாக இந்த ஷூட் எல்லா நாளும் ஃபேன் தான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நாங்கள் இப்போ போயிட்டு வந்த ப்ரமோஷன் கூட ஐ ஃபேல் லைக் ஃபேன் கேர்ள் பிகாஸ் மேமும் இருந்தாங்க அண்ட் ஐ ஐ ஜஸ்ட் ஜஸ்ட் மீன் திஸ் இஸ் இஸ் அமேசிங் ஏழாவது படம் சம்திங் ஸோ எக்ஸைட்டிங் ஆடியன்ஸ் வாட்ச் கண்டினியூ வாட்சிங் அண்ட் நாங்கள் போன இடத்துலலாம் அந்த கைண்ட் ஆஃப் ரெஸ்பான்ஸ் வி காட் ஃப்ரம் எவ்ரிபாரி அண்ட் இட்ஸ் ஸோ எக்ஸைட்டிங் இவர் வந்து தம்திங் வெரி ஸ்பெஷல் அபவுட் ஹிஸ் ஃபேன்ஸ் அவங்க எல்லாம் காமெண்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் படத்துக்கும் எப்போ வர பாட்டு மற்ற படங்களோட சாங்ஸ் எல்லாமே வெளியில் வரும்போது கூட எவ்ரி ஒன் இஸ் ஜஸ்ட் வெயிட்டிங் ஃபார் ஹிம் டு கம் பேக் எவ்ரி ஒன் இஸ் ரூட்டிங் ஃபார் ஹிம் மீடியா வந்து நீங்க கொடுக்குற சப்போர்ட் ஸோ இட்ஸ் ஆல் வெரி எக்ஸைட்டிங் ஸோ நானும் ஐ எம் ஜஸ்ட் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஹிம் கமிங் பேக் ஆன் ஆகஸ்ட் நைன்த் சூப்பர் தேங்க்யூ மேம் கேள்வி மேம் நீங்க ஏற்கனவே ஆறு படங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க உங்க ஹீரோவுக்கே வெளியே நடிக்கும்போது எப்படி இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இது வெள்ளி கிடையாது இட்ஸ் இட் இஸ் அ பியூட்டிஃபுல் கேரக்டர் கைண்ட் ஆஃப் லைக் யூ நோ தபூஸ் கேரக்டர் ரியாலிட்டி சீன் ஆக்சுவலி ஆல்ரெடி பார்த்தின் ரசித்தின் அந்த வெள்ளி அந்த வெள்ளி தான் நடிச்சிருக்கு ஓகே ஓகே சோ அது ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு சோ ஐ திங்க் திஸ் நாட் திங்க் ஐ அம் வெரி ஷூர் தட் உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும் இது தேங்க்ஸ் பிரசாந்த் சார் எப்பவும் இளமையா இருக்கீங்க அது ரகசியம் என்ன சார் நீங்கள் கொடுக்குற அன்பும் என்னுடைய ரசிகர்களுக்கு இருக்கிற அன்பும் அவங்களுடைய சப்போர்ட்டும் தான் மெயின் காரணம் சார் ரைட் சை சார் சார் இது வந்து தியாகராஜன் சார் கிடையாது மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் இப்போ வந்து அந்தகன் படம் என்னன்னா இது மாதிரி ஒரு ப்ரொமோஷன் நாங்கள் பார்த்தது கிடையாது எல்லா ஆக்டரும் ஒன்றா போகிறீங்க ஏன்னா ரெண்டு மூணு டெக்னிஷியன் தான் வரல போடுதுங்க கூட சரிங்களா இது வந்து பணத்தை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு அது என்ன விஷயமா இருக்கும் ஒன்றா சொல்லலாம் பதில் இந்த படத்தில் வந்து ஒரு பார்வையிட்டோராக நடிச்சிருக்கீங்க அவங்களோட கஷ்டம் நஷ்டம் புரிஞ்சுக்கிட்டீங்க சார் நான் எப்பவுமே நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கேன் சார் ஐ டோன்ட் சே திங்ஸ் அவுட் அண்ட் டன் லாட் ஆஃப் திங்ஸ் பிஃபோர் இட்ஸ் சம்திங் ப்ரைவேட் நான் தனியாக பண்ணுறது வந்து இட்ஸ் சம்திங் ப்ரைவேட் ஐ டூ ஃபார் பிஹைண்ட் அண்ட் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன் இன்னும் பண்ணிக்கிட்டே இருப்பேன்

கமெண்ட் ஷார்ட் வச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட் ஷார்ட்ல உங்களுக்கு என்ன தோணுச்சு ஏன்னா வந்து அப்பா இருந்து அப்பா இருக்காரு அப்பா இருக்கும்போது கண்டிப்பா வந்து உங்களை வந்து ஒரு கோபிட் பண்ணிருப்பாரு இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு ஹீரோ இருப்பாரு பழைய ஹீரோ இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க இப்போ இல்ல உங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இல்ல சார் என்னன்னா உங்க கூட வந்து ஜோடியா நடிச்சுவங்க இல்ல ஒரு திடீர்னு இல்ல இல்ல வந்து சேர்க்க வந்து சொல்லிடுவாங்க ஈஸியா ஈஸி பண்ணிடுறேன் நான் அப்பாவோட ஃபர்ஸ்ட் படம் கிடையாது அவரோட சேர்ந்து பண்ணது ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு இல்லை ஆறாவது படம் அது சிம்ரனோட அதே மாதிரி தான் உள்ள போனால் நடிகனுங்க அவ்வளோதாங்க அங்கே போனால் என் என்ன சொல்கிறோம் அதை ஃபாலோ பண்ணுவேன் என் கூட இருக்கிற ஸ்டார் என்ன பண்ணோம் அவளை சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவேன் இதுதான் என் கேரக்டர் படத்துல வந்து டேரக்டர் சார் சமுதிரி சார் எல்லாரும் சொல்றாங்க படத்துல வந்து பயங்கரமா திட்டுனீங்க அப்படின்னு அப்படி திட்ட பொதுவா சோக சீன்னா நம்ம கிட்ட நடந்த ஒரு சோகத்தை எடுத்து ஆர்டிஸ்ட் வந்து கிளீசன் போடாம அழுவாங்க அம்பாங்க சரி இப்பனாலும் அது மாதிரி சந்தோஷம்னாலும் இந்த மாதிரி டயத்துல யாரை நினைச்சுக்கிட்டு அவரை திட்டுனீங்க எங்க அப்பாவ அவரோட நடிப்பை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அது பிளட்லே ஊறி இருக்கு ஸோ எங்க அப்பாவை நினைச்சேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்கா நடிப்பு வருது சூப்பர் சூப்பர் மேடம் சிம்ரன் மேடம் அது மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி அதாவது ஆறு படம் சார் கூட பண்ணிருக்கீங்க அப்போ பார்த்த பிரசாந்த் இருக்கும் இப்போ பார்த்த பிரசாந்த் இருக்கும் என்ன வித்தியாசம் சேமாக தான் இருக்காங்க எனக்கு அந்த கேப்பே தெரியல அவங்க பிரசாந்தோட திரும்பி நடக்கும்போது அந்த கண்ணில் வந்து இட் வாஸ் ஜஸ்ட் லைக் ஆக்டிங் ட்யூரிங் ஜோடி கண்ணை தெரிய தோன்றிய நாளில் ஸோ அந்த அளவுக்கு வந்து சேம் கைண்ட் ஹார்ட் ஹம்பிள் கேரிங் அண்ட் ஆஃப்கோர்ஸ் அந்த நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த போட்டி நடக்கும் டியூரிங் டைலாக்ஸ் டான்ஸ் ஃபைட்ஸ் ஸோ ஒரு ஃபேமிலியாக வந்து இந்த படம் வந்து நம்ம ஷூட் பண்ணும்போது என்ஜாய் பண்ணோம் பிரியானந்த் மேடத்துக்கு தான் இந்த கேள்வி ஆனால் அவங்க என்கிட்ட எப்போதும் கோச்சுப்பாங்க பிரசாந்த் சாரே பதில் சொல்லிட்டோம் என்னென்னா பசந்த் ராவி சார் வந்து ஜிம் சொல்லி கொடுத்தோம் இடுப்பு வலி அப்படின்னு சொல்லி இடுப்பு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு இல்லை இல்லை நான் கேட்குற கேள்வி முடிஞ்சேன் ஆ சார் பிரசாந்த் சார் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இடுப்பு ஏன்னா நீங்களும் ஜிம் பாடி தெரியும் சிம்ரன் மேடம் மேடம் நீங்கள் பிரசாந்த் சார் கூட நிறைய ஹிட் படம் சார் பேசுகிறேன் கார்த்திக் பொம்பளைங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது இடுப்பு வலி வரும் ஆம்பளைங்க எல்லாம் இடுப்பு வலி வராது அதுதான் டெய்லி காலையில் எழுந்திரிச்சோ அது பத்து கிலோமீட்டர் ஓடுறது ஹெவி வெய்ட் தூக்குறது மாதிரி அவர் திடீர்னு பிரியாவுக்கு வந்து ஒரு டிப்ஸ் கொடுத்தாரு அது ஃபஸ்ட் டைம் யார் எக்ஸசைஸ் பண்ணாலும் இப்போ நீங்கள் நடக்க ஆரம்பித்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் புதுசாக நடந்தீங்கன்னா அன்னைக்கு காலெல்லாம் வலிக்கும் நைட்டு தூங்க முடியாது அந்த மாதிரி வலிதா தப்பாலாம் நினைச்சிராதீங்க சிம்ரன் மேடம் பிரசாந்த் சார் கூட கண்ணே கார்த்திக் பிரதர் நீங்க கூட முடிஞ்சா வாங்க ஒரு நாள் எக்சர்சைஸ் பண்ணலாம் வாங்க இல்ல இல்ல நீங்க கூட வாங்க சூப்பர் நிறைய வெயிட் மெயிட் போட்டுறீங்க வாங்க ஒரு எக்சர்சைஸ் பண்ணலாம் ஓகே எந்த நேரத்தில் என்ன மாதிரி அழகான கேள்வி கேக்குறீங்க நன்றி ஓகே சார் எவ்ரிதிங் சார் ஆல்ரை சிமரன் தேங்க் யூ so much for மீனா ஆச்சுல் ஆ சார் சிமரன் மேடம் பிரசாந்த் சார் கூட கண்ணனையை தோண்டினால் பாட்டிய ரசிதேன் தமிழ்லாம் நிறைய படம் பண்ணியிருக்கீங்க ஒவ்வொரு பாட்டும் அவ்வளோ ஹிட்டு ஆனால் இந்த படத்தில் வந்து தேராஜ் சார் வந்து உங்களை டூ இயர் பாடம் விடலை பிரியானந்த் தான் பாடினாங்க இந்த இடத்துல உட்காந்து அந்த டூ இயர் பாடும் உங்களுக்கு ஃபீல் எப்படி இருந்தது தேராஜ் சார் மேலே கோவம் வந்தது அப்படி மாற்றிட்டாங்கன்னு ஐ திங்க் டர்னக்கா சாங் நான் கூட பண்ணியிருக்கேன் வித் பிரசாந்த் ஸோ பிரியாவை பார்க்கும்போது ஐ திங்க் எவ்ரி திங் நம்ம வந்து வி ஆல் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இந்த படத்தில் வந்து இந்த ரோல் சிமி ரோலோட டிமாண்ட் வந்து தியாகராஜன் சார் வந்து எனக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஏன் நான் சிம்மி ரோல் பண்ணுறேன் ஏன் பிரியா அண்ணன் பிரியா பண்ணுறாங்க ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா நீங்கள் கேட்ட கேள்வி சூப்பர் கேள்வி இவங்களுக்கு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா இப்போ நாங்கள் ரெண்டு பேர் டான்ஸில் நல்லா இருக்காது இல்லையா அதாவது அந்தங்க நம்ம சாங் போட்டு ப்ரோமோ சாங் போட்டு டான்ஸ் ஆடி இருக்கோம் நீங்கள் பார்ப்பீங்க இந்த ஃபுல் விஷுவல் வரும் நீங்கள் எங்கள்கிட்ட போய் டான்ஸ் ஆடுறது பார்ப்பீங்க தேங்க்யூ ஸோ மச் சார் பிரசாத் சார் அது மாதிரி இந்த டன்னக்கா டர்னக்கா பாட்டு இவ்வளோ ஆகும் இவ்வளோ பாப்புலராகவும் பண்ணுறப்போச்சிங்களா நான் பயங்கரமாக ரீச் ஆயிருக்கு எல்லாரும் ஆடுறாங்க அந்த பாட்டுக்கு ஆமாம் இல்லை சார் எங்கள் எங்கள் நோக்கமே அதாவது அந்த படம் பண்ணும்போது இந்த பாட்டு பண்ணும்போது சார் ப்ரோமோ சாங் அதில் வந்து கரெக்டான விஷயங்கள் அமையணும்னு சொல்கிறது அதுக்காக தான் மெயினாக வந்து சாரை வந்து ஒரு விஜுவலைசேஷன்காக கூப்பிட்டோம் சாண்டி மாஸ்டர் வந்து அதுக்கு கொரியோகிராஃபி அந்த பாட்டுக்கு பாடுற வந்து நம்பர் ஒன் சிங்கர்ஸ் மிஸ்டர் அனிருத் டாக் ஸ்டார் அனிருத் கூட வந்து விஜய சார் ஒரு வாய்ஸ் ஒரு பாட்டுக்கு எவ்வளோ தான் சேர்க்க முடியும் ஒரு பக்கம் போல் அதை பேக் பண்ண முடியும் ஃபுல்லாக பேக் பண்ணியிருக்கோம் அதில் நாங்கள் ரெண்டுமே டான்ஸ் இருக்கோம் ரொம்ப அது அதுதான் வெரி பிக் வே இன்னைக்கு அந்த சாங்கோ அந்த ஸ்டெப்பும் வைரல் இருக்கு அந்த ஹூக் ஸ்டெப் வரையில் வைரல் ஆகிட்டு இருக்கு பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நாங்கள் எதை வச்சு எதை நோக்கி நாங்கள் ஆரம்பித்தோமோ அதை ரீச் ஆகிடுச்சு அண்ட் தேங்க்ஸ் டு யூ த ப்ரெஸ் அண்ட் த பப்ளிக் தே மேட் இட்ஸ் நோ த சக்ஸஸ் தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன்